பத்மபூஷன் விருதுக்கு பின் ராமாயணம் படத்தில் நடிக்கும் சோபனா. தமிழ், மலையாளம் திரையுலகில் 1980 மற்றும் 90களில் முன்னணி கதாநாயகியாக வலம் வந்த சோபனாவுக்கு மத்திய அரசு பத்மபூஷன் விருது அறிவித்து உள்ளது. சோபனா கடந்த வருடம் ஜூன் மாதம் வெளியான கல்கி 2898 AD படத்தில் மரியம் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து பாராட்டுகள் பெற்று இருந்தார். இந்த நிலையில் தற்போது ராமாயணம் கதையை மையமாக வைத்து தமிழ், தெலுங்கு, இந்தி உள்ளிட்ட மொழிகளில் உருவாகும் படத்தில் நடிக்கவும் ஒப்பந்தமாகி உள்ளார். இந்த படத்தில் ராவணனாக நடிக்கும் கன்னட நடிகர் யாஷின் தாயாக கைகேசி வேடத்தில் சோபனா நடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. ராமர் வேடத்தில் ரன்பீர் கபூர், சீதையாக சாய் பல்லவி ஆகியோர் நடிக்கிறார்கள். நிதேஷ் திவாரி இயக்குகிறார். இந்த படம் அடுத்த வருடம் தீபாவளி பண்டிகையில் திரைக்கு வர இருக்கிறது.